சொந்தம் எது சொந்தம்? சொந்தம்.
அதான் பிளான் பண்ணி எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்களே.
இல்ல கௌரி, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. டேய், இந்த அளவுக்கு அவளை நேசிச்சிட்டு இருக்கியே, ஆனா அவளோட காதல் முழுக்க முழுக்க பொய்ன்னு உனக்கு தெரியுமா?
பிரபா,
டேய், அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருந்தியடா, ஒரு தடவையாவது அவ வந்து உன்னை பார்த்தாடா? இன்னும் வருஷா வருஷான்னு புலம்பிட்டு இருக்க. இப்ப அவ இந்த ஊர்ல இல்ல, உனக்கு தெரியுமா?
என்னடா சொல்ற?
ஆமா, அவ அமெரிக்கா போயிட்டா. உன்னை உண்மையிலேயே அவ காதலிச்சிருந்தானா இந்த நிலைமையில உன்னை விட்டுட்டு அவ அமெரிக்கா போயிருப்பாளா? இல்ல, உனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது கௌரி. நீயும் வர்ஷாவை ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்க போற விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்ச உடனே அவர் அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டார். தன்னோட மூத்த மகனோட கல்யாணம் தன்னோட ஆசீர்வாதத்தோட தான் நடக்கணுங்கிறதுக்காக உங்க ரெண்டு பேருக்கு முன்னாடியே ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் நின்றுட்டு இருந்தார் அவர். இப்போதான் உனக்கு இந்த ஆக்சிடென்ட்லாம் நடந்துச்சு. ஹாஸ்பிட்டல் பெட்ல நீ வர்ஷா வர்ஷான்னு துடிச்சிட்டு இருந்த. ஆனா அவ வந்து சிம்பிளா ஒரு பொக்கையை ரிசப்ஷன்ல கொடுத்துட்டு போயிட்டா. அப்பவும் நீ வர்ஷா வர்ஷான்னு தான் புலம்பிட்டு இருந்த. அப்ப அவளை தாங்க முடியலடா. அதை பார்த்துட்டு நேரா வர்ஷாவோட வீட்டுக்கே போயிட்டார். வர்ஷா, என் பையன் உன் பேரை சொல்லி தாம்மா புலம்பிட்டு இருக்கான், ஒரே ஒரு தடவை வந்து அவனை பார்த்துட்டு போயிடுன்னு கெஞ்சினார். ஆனா அதுக்கு அவ, எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை, நான் ஸ்டேட்ஸ் போகணும், இப்போ என்னால் வர முடியாதுன்னு சொல்லி மூஞ்சில் அடிச்ச மாதிரி திருப்பி அனுப்பிச்சிட்டான். இதெல்லாம் உனக்கு தெரியுமாடா?
இதெல்லாம் ஏன்டா என்கிட்ட முன்னாடியே சொல்லல?
நீ எங்கடா பேச விட்ட? யாரை பேச விட்ட? உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்கிட்ட. இதனால நஷ்டம் உனக்கு மட்டும் இல்லடா, எங்க எல்லாருக்கும் தான். வித்யாவோட கல்யாணத்துல ப்ராப்ளம் அது மட்டும் இல்லடா கௌரி, உன்னை பத்தியே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கிறதால அப்பாவால முன்ன மாதிரி பிஸ்னஸ்ல கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல. இதோடா நம்மளை சுத்தி இருக்கவங்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லவங்களா இருக்கிறதால பிஸ்னஸ் அப்படியே போயிட்டு இருக்கு. ஆனா அப்பா பாவம்டா கௌரி, இப்ப கூட தினமும் ஆபீஸ் போறதா சொல்லிட்டு வீட்டுல இருந்து கிளம்பி கோயில்ல உட்காந்து ஒண்ணு நினைச்சு அழுதுட்டு இருக்காரா.
கௌரி,
அப்பா, இனிமே நீங்க சொல்ற மாதிரி நான் கேட்கிறேன்ப்பா, கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா.
கௌரி, ஜானகி, ஒரு சந்தோஷமான சமாச்சாரம்.
சொல்லுங்க.
கௌரி கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாமா.
அப்படியா? நிஜமாவா சொல்றீங்க?
100% நிஜம். பாவம், 10 மாசமா கௌரி ஜெயிலில் அடைஞ்சு கிடந்த மாதிரி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான்னு தெரியுமா? இன்னைக்கு அவன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சதும் எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நீ வேணா பாரு, நம்ம வீட்டுக்கு வரப்போற மகாலட்சுமியால கண்டிப்பா அவன் குணமாயிடுவான்.
பா, என்ன பையன் சும்மா உட்காந்துட்டு இருக்கீங்க? புரோக்கரை கூப்பிட்டு பொண்ணு தேடுற வழி பாருங்க.
ஓ my God, சாரிடா பிரபா, எனக்கு சந்தோஷத்துல கையும் ஓடல காலும் ஓடல. முருகா இங்க வா. உன் சின்ன எஜமா கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டான்.
சரிங்க,
நம்ம வீட்டில் வேலை செய்யற எல்லாருக்கும் ஒரு மாசம் சம்பளம் போனஸா கொடுக்க போறேன். இன்னைக்கு சாயந்தரம் வேலை முடிஞ்சு போகும்போது எல்லாரும் போனஸோட வீட்டுக்கு போகணும்.
சந்தோஷங்க.
ஹலோ சார், அக்கௌண்டன்ட்டா? ஆமாம், நான் தான் சிவசங்கர பிள்ளை பேசுகிறேன். சார், நம்ம கடையில் வேலை செய்கிற எல்லாருக்கும் இன்னைக்கே ஒரு மாதம் போனஸ் கையில் கொடுத்துருங்க. ஆ ஆமாம் சார், சந்தோஷமான சமாச்சாரம் தான். இன்னும் ஒரு மணி நேரத்தில் நான் கடைக்கு வரேன், அங்கே விவரமாக பேசிக்கலாம். Okay, thank you. Janaki, நான் புரோக்கரை பார்த்துட்டு அப்படியே கடைக்கும் போயிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு வடை பாயசத்தோட சமையல் பண்ணுறேன்.
ஒரு நிமிஷம், புரோக்கரை பார்க்கறது அப்புறமா இருக்கட்டும். முதல்ல என் தம்பி கணேசனுடைய பொண்ணு இருக்கால, அவளை பார்க்கலாமில்ல? நான் ஏன் சொல்றேன்னு உங்களுக்கே புரியும். முதல்ல என் தம்பியை பார்த்து பேசுங்க, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரிம்மா, நான் கணேசன்கிட்ட பேசுகிறேன்.
சரிம்மா, நான் வெளில போயிட்டு வந்துடுறேன். ஏய் பாய்டா.
ஐயோ, மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு.
ஐயோ, என்னாச்சு? தூக்குமா தூக்குங்க சார்.
ஏன் இப்படி விழுந்துட்டாரு?
தூக்குமா தூக்குமா தூக்குமா.
ஐயோ, யாராவது கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்களேன்.
ஐயோ, நல்ல பையனா இருக்கானே.
சாப்பிட்டு 2-3 நாள் ஆச்சு போல இருக்கே.
அங்க என்னப்பா கூட்டம்?
தெரியலையாமா, ஆட்டோ வந்துட்டு வரேன். தூக்குங்க சார்.
பார்த்தா படிச்ச ஆளு மாதிரி இருக்காரு, ஏன் இந்த மாதிரி விழுந்துட்டாரு தெரியலையே.
ஐயோ, பாவம். சீக்கிரம் வாங்க சார், தூக்குங்க சார்.
ஏங்க பக்கத்துல எங்க எங்கேயாவது ஆஸ்பத்திரி,
பக்கம் தான் சார் ஹாஸ்பிட்டல், சீக்கிரம் தூக்குங்க சார். ஐயோ பாவம், என்ன சார் இது?
பக்கத்துல ஆஸ்பத்திரி இருந்தா தூக்கிட்டு போலாமா? அந்த ஆட்டோ கூப்பிடுங்க.
ஹாஸ்பிட்டல் பக்கம் தான் இருக்கு, சீக்கிரம் தூக்குமா, தூக்கிட்டு வாமா. ஐயோ, அட்ரஸ் எந்த அட்ரஸ் தெரியலையே அவருது, பாவம்.
பாவமா இருக்கே. ஐயோ,
சீக்கிரம் தூக்குங்க சார்.
அங்க என்னப்பா என்னாச்சு?
யாரோ மயக்க மட்டும் வந்திருக்காங்கம்மா. பார்த்தா படிச்ச நாட்டு இருக்கான், டீசெண்டாகவும் இருக்கான்.
ஐயோ, ஆ, அடப்பாவமே.
பசி மயக்க மாட்டிருக்கு.
சரி நீ போப்பா.
சோடா தெளிங்கப்பா.
Sir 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 sir
எப்படிப்பா இருக்கு? ஹாஸ்பிட்டலுக்கு எங்க அழைச்சிட்டு போலாமா?
கண்ணை முழிச்சு பாருங்க சார். சார் இன்னும் கொஞ்சம் சோடா தெளிங்க சார். சோடா கொஞ்சம் தெளிங்க
சார் கொஞ்சம் சோடா குடிங்க சார். கண்ணே முழிக்க மாட்டேங்கிறாரு.
சார் சார் எழுந்திருங்க சார்.
சார். எழுந்துருங்க சார். சார்.
எழுந்துருங்க சார். என்னாச்சு சார்?
சின்னையா, ஆறுமுகம், கண்ணு சரியா தெரியல, கண்ணாடியை மாற்றணும். வெள்ளையன், வீரையன், வெள்ளையம்மா, நந்தகோபால், கஜா, சுகுமார், ரவி, ரமேஷ், சுப்பண்ணா, கனகவல்லி, ராசாத்தி. அத்தா வாங்க அத்தா, உட்காருங்க.
உட்காரு கணேசா. உட்காருப்பா.
அதே மறுவாள் இல்லை, அது உங்கள் முன்னால் நானே உட்காந்துக்கிறேன் அத்தா.
பரவாயில்ல உட்காருப்பா.
நானே
அப்போ நான் எந்திரிச்சு நின்று
அதுவும் மறுவாது இல்லை, நானே உட்காந்துக்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் இவ்வளோ தூரம் தனியாக வந்ததே இல்லை, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
வரவேண்டிய கட்டாயம் வரும்போதும் வந்து தானே பார்க்கணும். ஆமாம், லக்ஷ்மி வீட்டில் இல்லை?
பக்கத்தெருவில் யாரோ தெரிஞ்சவங்க வீட்டில் வரலட்சுமி நோம்பா, அதுக்கு எங்கள் வீட்டு கிரகலட்சுமி போயிருக்கா, இப்போ வந்துடுவா. ஆமாம், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் கணேசா. உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பேசிட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
இதை பாருங்க, வெயிலில் வந்திருக்கீங்க, எந்த முக்கியமான விஷயமா இருந்தாலும் ஒரு டம்ளர் மோர் சாப்பிட்டு பேசலாம். காயத்ரி,
வாங்க மாமா.
எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேன் மாமா. அத்தை வரலையா?
இல்லைம்மா, நான் மட்டும்தான் வந்திருக்கேன்.
காயத்ரி, மோரில் உப்பு போட்டு எடுத்தா அத்தானுங்க.
ம்.
இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்துக்கு லக்ஷ்மியும் கூட இருந்தால் நல்லா இருக்கும். ஆமாம், லக்ஷ்மி எப்போ வருவா?
நீங்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் எல்லா விஷயத்தையும் எங்கிட்டே சொல்லலாம்.
கௌரி சங்கருக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயம் உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன்.
கேள்விப்பட்டேன். பாவம், கெட்டது நடக்கணும்னா எது வேணா நடக்கும். நம்ம கையில் என்ன இருக்கத்தான் எல்லாம் அந்த ஆண்டவனா பார்த்து கொடுக்கறது.
கணேசா, நீங்கள் யாரும் வரலன்னு ஜானகிக்கு உங்கள் பேரில் கொஞ்சம் வருத்தம் தான். அதான் இப்போ நான் பரப்படும் போது நீயும் கூட வரியான்னு கேட்டதுக்கு வரலன்னு சொல்லிட்டான். நீ வராத காரணம் எனக்கு தெரியும். உன் பக்கமும் நியாயம் இருக்குது கணேசா.
பேசுறதெல்லாம் பேசுறீங்க, அப்புறம் வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
மன்னிச்சிரு கணேசா, ஜானகி அவசரப்பட்டதுனால தான் உனக்கு அந்த அவமானம் ஏற்பட்டுச்சு.
ஐயா ஐயோ, அவமானமா? இந்த மாதிரி அசிங்கமான வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க அத்தான். ஏதோ என் கெட்ட நேரம் உங்க வீட்டு வாசல்ல தலை குனிய வேண்டியதா போச்சு, அவ்வளோதானே.
இந்தாங்க மாமா மோர்.
ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு வந்தீங்க, கம்முன்னு இருக்கிறீங்க, என்ன அது?
கௌரி சங்கர் இப்போ படுத்த படுக்கையில் இருந்தாலும் இன்னும் 4-5 மாசத்துல அவனால் பழையபடி எந்திருந்து நடக்க முடியும்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாரு. ஆனால் அது வரைக்கும் அவனுக்கு உதவியாக ஒரு ஆள் இருக்கணும். தாய்க்கு அப்புறம் மனைவி தானே. அதான்
கரெக்டு, ரொம்ப கரெக்டு. இப்போ என்ன சொல்ல வரீங்க?
கௌரிக்கு ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சா நல்லதுன்னு தோணுது. அதான் காயத்ரியை பொண்ணு கேட்டு வந்திருக்கேன். நீ என்ன சொல்ல போறேன்னு தெரிஞ்சா முறையாக பொண்ணு கேட்டு வரேன். இப்போ இருக்கிற நிலைமையில கல்யாணத்தை பெருசாக நடத்த முடியாது. நம்ம ரெண்டு வீட்டுக்காரங்களும் இருந்தால் போதும். கல்யாணத்தை என் வீட்டிலேயே சிம்பிளாக நடத்திடலாம். கௌரி இப்போ இருக்கிற நிலைமையில வெளியில் யார்ட்டையும் போய் பொண்ணு கேட்க முடியாது. நம்ம சொந்த பந்தன்னு இருந்துச்சுன்னா வீட்டுக்கு வர பொண்ணு கௌரியை அக்கறையோடு கவனிச்சுப்பா. இன்னும் எப்படியும் 6-7 மாசத்துல கௌரியை எழுந்து நடமாட வச்சிடலாம். கணேஷ், என் சொத்து பூரா செலவானாலும் பரவாயில்ல, என் கௌரி பழைய கௌரியா எழுந்து கம்பீரமாக நடக்கணும். அதுதான் என் ஆசை.
பாருங்க, வீடு தேடி வரவங்களை மரியாதையாக நடத்துறது நம்ம பண்பாடு. எங்கள் குடும்பம் அந்த பண்பாட்டில் தவறுனதே இல்லை. எங்கள் அக்காவை கட்டினதால நீங்கள் எனக்கு அத்தான், ஆனால் நீங்கள் எனக்கு சம்பந்தி இல்லைன்றதை நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஒரு உரிமையோடு இதை நான் கேட்டு வரல கணேஷ். மனிதாபிமானத்தில் உன்னால் உதவ முடியுமான்னு தான் கேட்டு வந்திருக்கேன்.
ஏதோ நான் 10 பொண்ணை பெற்று வச்சிருந்தேன்னா ஒரு பொண்ணை சொத்துக்கு வித்துட்டேன்னு நினைக்கலாம், தப்பில்லை. இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, பார்த்தா தெரியல மகாலட்சுமி மாதிரி இருக்கா. அவளை போய் ஒரு நொண்டைக்கு கட்டி வைக்க சொல்றீங்களே, நியாயமா இது? நான் என்ன சமூக சேவை செய்யறதுக்காக பொண்ணை பெற்று வச்சிருக்கேன்? இது ஏதோ நான் சம்பந்தம் பேச வந்த போது நீங்கள் என்னை அவமானப்படுத்திட்டீங்கோ, எட்டி உதச்சிட்டீங்கோ அப்படின்ற வெறுப்பில் சொல்லலை. எந்த அப்பனாவது சொந்த பொண்ணை பாழுங்க இடத்துல பிடிச்சி தள்ளுவானா? யோசிங்க.
என்னை மன்னிச்சிரு கணேசன். உன் பொண்ணோட வாழ்க்கையை பாழாக்கணுங்கிற எண்ணத்தில் நான் இந்த சம்பந்தம் பேச வரல. இந்த சம்பந்தம் முடிஞ்சா என் மகன் கௌரி எழுந்து நடமாட மாட்டானாங்கிற ஒரே ஒரு நப்பாசை தான். உனக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா உன் மக காயத்ரிகிட்ட கேட்குறேனே.
தாராளமாக பேசுங்க.
காயத்ரி, நீ என்னம்மா சொல்ற?
ஒருவேளை எங்க அப்பா முதல்ல சம்மந்தம் பேச வந்தபோது நீங்க அதுக்கு ஒத்துக்கிட்டு எங்க கல்யாணம் நடந்திருந்தா மனைவின்ற ஸ்தானத்துலேருந்து கௌரிக்கு நான் செய்ய வேண்டிய பணிவிடையை செஞ்சிருப்பேன் மாமா. உண்மையை சொல்லணும்னா எங்கள் அப்பா எப்போ என் கல்யாணத்தை பற்றி பேச ஆரம்பித்தாரோ அப்போவே நான் கௌரியை மட்டும்தான் என் மனசில் நினைக்க ஆரம்பித்தேன். ஆனால் நீங்கள் எப்போ என் அப்பா அவமானப்படுத்தி அனுப்புனீங்களோ அடுத்த நிமிஷமே கௌரியை என் மனசுலேருந்து அழிச்சிட்டேன். இப்போ ஒன்று கெட்டு போல மாமா. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஊனமாயிட்டார். அவருக்கு உங்கள் பொண்ணு வித்யாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இருந்தா அடுத்த நிமிஷமே கௌரிக்கு நான் கழுத்தை நீட்ட தயாராக இருக்கேன். என்ன உங்கள் மருமகளா மட்டும் நினைக்காதீங்க, உங்கள் மகளாவும் நினச்சி பாருங்க மாமா.
என்னங்க போயிட்டு வந்த விஷயத்தை பத்தி எதையுமே சொல்லலை? என் தம்பி என்னதான் சொன்னான்? டாக்டர் சொன்ன மாதிரி நம்ம பையனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டோன்னா எல்லாம் சரியா போயிடுங்க.
ஆமாம் ஜானகி, நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதான். ஆனா மூடமா கால் வழங்காத பையனுக்கு யாரு ஜானகி பொண்ணு கொடுப்பாங்க?
என்னங்க உங்க வாயால நீங்க இப்படி பேசலாமா?
உண்மைதான் ஜானகி, என் வாயால சொல்லும் போது மனசு வலிக்குதும்மா. மற்றவங்களும் அதைத்தான் சொல்றாங்க. சிவசங்கரன் ஃபேமிலி ஒரு கோடீஸ்வர குடும்பம். அவர் பையன் கௌரி சங்கர் ராஜா மாதிரி இருக்கான். அவனுக்கு பொண்ணு தராமலா போயிடுவாங்க அப்படிங்கிற நினப்புலயே நான் இத்தனை நாள் இருந்துட்டேம்மா. ஆனா அந்த நினப்பு தப்புன்னு உன் தம்பி நிரூபிச்சுட்டாம்மா. கால் விளங்காத உன் பையனுக்கு என் பொண்ணை தர முடியாதுன்னு சொல்லி மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்டாம்மா. அவனை சொல்லவும் தப்பு இல்லைம்மா. நம்ம பையன் இப்ப இருக்கிற நிலைமையும் உண்மை. அவன் நல்ல நிலைமையில இருக்கும்போது கணேசனோட மகளை நாம மருமகளா ஏத்துக்காததும் உண்மை. மனசுல வச்சுக்கிட்டு சரியான சந்தர்ப்பம் பார்த்து பழி வாங்குற மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாம்மா.
அதுக்கு நீங்க என்ன சொல்லிட்டு வந்தீங்க?
என்னால என்ன பேச முடியும் ஜானகி? தலையை குனிஞ்சிட்டு வந்துட்டேம்மா.
அந்த ராஸ்கலை வாயில வந்தபடி நாலு வார்த்தை பேசிட்டு வர வேண்டாம். என் பையனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்ற அளவுக்கு அவனுக்கு தைரியம் வந்துருச்சா? சரி விடுங்க, நான் அவனை பாத்துக்கிறேன்.
வேண்டாம் ஜானகி, வேண்டாம். நம்ம பையன்கிட்ட குறை வச்சுக்கிட்டு நம்மால எப்படிம்மா பேச முடியும்? அதுவும் இல்லாம இந்த மாதிரி குறை இருக்கிற பையனுக்கு தம் பொண்ணை கொடுக்க பெத்தவங்களுக்கு எப்படிம்மா மனசு வரும்? பையனோட கல்யாணம் எப்படி எல்லாமோ நல்ல முறையில் நடக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இனிமே எந்த முகத்தோட யாருகிட்ட போய் நான் பொண்ணு கேட்க முடியும் ஜானகி?
வேண்டாம், அழாதீங்க. பாருங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். உங்களுக்கு வேற உடம்பு சரியில்லை, போங்க, போய் மாடியில ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, போங்க.
அன்பின் வடிவம் யாரென்று கேட்டால் அத்தனை கண்ணிலும் அகிலா தெரிவாள். உயிரை போலவே உறவுகள் சுமைப்பாள், புண்களை மறைத்து பூக்கள் தருவாள். நிலவை பார்ப்பாள் கரையை பாராள், அலையை பார்ப்பாள் நுரையை பாராள். மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.